வணக்கம். ஸ்ரீ கல்கி ஜோதிடம். இன்றைய பதிவில் நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பை பார்க்கலாம். இந்த ஜாதகருடைய லக்கினம் மகர லக்கினம். லக்கினத்திலே லக்கின அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறாரு. இந்த ஜாதகர் சுக்கிர திசையில் பிறந்து 15 வருடங்கள் சுக்கிர திசை முடிந்து, அதன் பின் சூரிய திசை முடிந்து, சந்திர திசை முடிந்து, தனது 30வது அகவையில இப்ப செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்கு. இந்த செவ்வாய் திசைங்கிறது 7ஆம் இடத்தில் நீசம் பெற்ற நிலையில தசை நடக்குது. 7ஆம் இடத்து அதிபதியாகிய சந்திரன் குரு பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெறுகிறார். அப்போ இந்த செவ்வாய் நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு நிலையை அடைகிறாரு. பொதுவா மகர லக்கணத்திற்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த 7ஆம் இடத்தில் நீசம் பெற்றிருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. ஆனால் அங்க சந்திரன் பரிவர்த்தனையில ஆட்சி பெறது நீசபங்க ராஜயோகத்துல வந்துடும். அப்போ இந்த மகர லக்னத்திற்கு அந்த செவ்வாய் அவயோக திசையாக தான் நடத்துவாரு. ஏன்னா அவர் முழு பாதகாதிபதியாக தனது முழு பவரையும் அங்க பெறாரு. அப்போ அந்த செவ்வாய் தனது 7ஆம் பார்வையாக லக்னத்தையும் 8ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தையும் பார்வையிடுறது இந்த ஜாதகருக்கு பேரு புகழ், இதை வந்து அவமானங்கள் நிகழும் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் திசையை காட்டுது. இது நீசபங்க ராஜ யோகத்திலேயே அவயோகமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மகர லக்னத்திற்கு முழு பாதகாதிபதியாக இருந்து அவர் மறைந்திருந்தால் நல்லது. ஆனால் அவர் நீசபங்கம் அடைகிறது நீசபங்க அவயோகம் அப்படின்னே நம்ம எடுத்துக்க முடியும். நன்றி, வணக்கம்.